soorapadman தன் மாளிகையில் கோபமுடன் உட்கார்ந்திருப்பது. அவன் வானத்தின் மீது பார்க்க, வானத்தில் கருமேகங்கள் சூழ, மின்னல் பிளந்து சின்னமாக ஒளிக்கதிர்கள் வீசும். இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, மற்ற தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிடுகிறார்கள். சிவபெருமான் மௌனமாக இருக்க, பார்வதி தயவான முகத்துடன் முருகனை படைக்க ஆசீர்வதிக்கிறார். சரவணப்பொய்கையில் ஆறு ஒளிக்கதிர்கள் விழ, கர்த்திகை பெண்கள் சிறிய குழந்தைகளை கரம் கொண்டு முருகனை வளர்க்கின்றனர். முருகன் செவ்வேள் மீது ஏறி, தேவர்கள் முன்னேற்றம் காண அழகிய கவசம் அணிந்து சக்தி வாய்ந்த வேலுடன் புறப்படுகிறது. soorapadman அனுப்பிய அசுரர்கள் கோபமுடன் முருகனை சுற்றி வரும். அவர்கள் கண்களில் தீ மற்றும் வெறுப்பு. முருகன் தனது வேலை வீசி அசுரர்களை அழிக்கத் தொடங்குகிறான். ஒளிப்பாய்ச்சலாகவே வேல் சூரபத்மனை நோக்கி செல்கிறது. soorapadman விலங்குகளாக மாறி தப்ப முயல்கிறான். முதலில் மரமாக மாறுகிறான், பின்னர் சேவலாக மாறுகிறான், இறுதியாக மயிலாக மாறுகிறான். முருகன் தன் கருணையால் மயிலையும் சேவலையும் தனது வாகனமாக கொடியை ஆக்கிக் கொள்கிறான். தேவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் மலர்களை தூவ முருகனுக்கு தாமரை பூ மாலைகள் அணிவிக்கின்றனர். மக்கள் முருகனை புகழ்ந்து பாட திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு கோயிலிலும் திருவிழா உற்சாகமாக நடக்கிறது.